வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு வந்து நாங்கள் எதை பற்றி கேட்க போகிறோம்னு சொன்னால், நம்ம யாழ்ப்பாணத்தில் முக்கியமான ஒரு ஆஃபீஸ் ஒன்று வரப்போகுது. இது வந்து நம்ம யாழ்ப்பாணத்துக்கு நிறைய பேருக்கு வந்து ஒரு பிரியோசனமான விஷயமா வந்து அமைய போகுது. அது என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் Passport Office வந்து வரப்போகுது. இது தொடர்பாகவும் அடுத்த விடயம் என்னென்னு சொன்னால், இந்த கவ்பேன்னு சொல்லப்படுகின்ற இந்த கவர்மெண்டோட ஆன்லைன் பேமெண்ட் சிஸ்டம் தொடர்பாகவும் இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நாங்கள் கதைக்க போகிறோம். நீங்கள் நம்ம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ரைட், முதலாவதாக கவர்மெண்டோட இந்த கவ்பேக்கு வருவோம். கவர்மெண்ட் வந்து தற்போது நேற்றைய தினம் வந்து இது ஆரம்பிக்கப்பட்டுவிட்டது. இலங்கையில் நேற்றைய தினம் வந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையானது தற்போது டிஜிட்டல் மயமாக்கப்படுகின்றது. அதாவது சீனா போன்ற நாடுகளைப் போல இலங்கையானது இந்தியாவில் கூட அந்த பேமெண்ட் சிஸ்டம் இருக்குது. அந்த ஆன்லைனில் வந்து அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பே பண்ணுற சிஸ்டம் இருக்குது. இது வந்து அப்படி இல்லை. இது வந்து அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுற ஒரு சிஸ்டம் இல்லை. இது வந்து ஒரு பேமெண்ட் சிஸ்டம் ஒரு ஆரம்ப கட்டம் தான் இப்போ நடந்திருக்கு. அதாவது அரச நிறுவனங்கள் இருக்குது தானே, இலங்கையில் இருக்கிற அரச நிறுவனங்களுக்கு நாம் கட்ட வேண்டிய காசுகள் வந்து நாம் வழமையாக போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ அல்லது அந்த அரச அந்தந்த அரச நிறுவனங்களில் போய் வந்து கட்டுவோம். அந்த காசுகளை வந்து இனிமேல் ஆன்லைன் மூலமாக கட்ட முடியும். அதாவது எப்படின்னு சொன்னால், இப்போ இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால், பதினாறு அரச நிறுவனங்கள் இந்த நிறுவனங்களுக்கு நாம் கட்ட வேண்டிய காசுகளை வந்து கட்டுறதுக்குரிய வேலையை வந்து இப்போ செஞ்சுருக்காங்க இந்த ஆன்லைன் சிஸ்டம் மூலமாக. இதை வந்து எப்படி பாவிக்கிறேன்னு சொன்னால், பன்னிரெண்டு அரசு மற்றும் தனியார் வங்கிகள் மூலமாக இதை வந்து நாம் செஞ்சு கொள்ளலாம். அதாவது உதாரணத்துக்கு இப்போ கமர்ஷியல் பேங்க் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், கமர்ஷியல் பேங்கில் வந்து ஒரு ஆப் ஒன்று இருக்குது தானே, அந்த ஆப் மூலமாக வந்து நாங்கள் ஏற்கனவே பாவிச்சு கொண்டு வருவோம். ஆப் மூலமாக வந்து நாங்கள் ஃபோன் பில் பேமெண்ட் செய்வோம். அப்படி சில விஷயங்கள் வந்து செஞ்சுட்டு இருப்போம். அப்போ அந்த ஆப் மூலமாக இனிமேல் கவர்மெண்டில் இருக்கிற அரசாங்கத்தின் பதினாறு அரச நிறுவனங்களுக்குரிய காசுகளை வந்து நாம் கட்டிக்கொள்ளலாம். அதாவது பேங்க் ஆப் மூலமாக நாம் வந்து அந்த பணங்களை வந்து செலுத்திக் கொள்ள முடியும். இதில் வந்து நாம் நம்மளுடைய அதாவது ஃபைன் நமக்கு இருக்க நம்ம கட்ட வேண்டிய ஃபைன்களை வந்து இதில் கட்டிக்கொள்ளலாம். மற்ற நாம் கட்ட வேண்டிய காசுகள், நம்ம நிறைய அரசு திணைக்களங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நிறையவே காசுகளை வந்து கட்டி கொண்டிருப்போம். அந்த வரி இந்த வரி என்று சொல்லி நிறைய விஷயங்களை வந்து கட்டி கொண்டிருப்போம். அதே நேரத்தில் வந்து ஃபைன் சம்பந்தமான விஷயங்களையும் வந்து கட்டி கொண்டிருப்போம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இனிமேல் இந்த கவ்பே என்று சொல்லப்படுகின்ற அந்த லிங்க் மூலமாக வங்கிகளினுடைய அந்த ஆப் மூலமாக போனோம்னு சொன்னால் அந்த கவ்பேன்னு சொல்லுகின்ற ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அதன் ஊடாக நாம் போய் இலங்கையில் இருக்கிற பதினாறு அரச திணைக்களங்களுக்கு கட்ட வேண்டிய காசுகளை வந்து கட்டிக்கொள்ளலாம். வருகின்ற ஏப்ரல் மாதம் இந்த பதினாறு அரச திணைக்களங்கள் எப்படி மாறுதுன்னு சொன்னால், கிட்டத்தட்ட முப்பது அரச திணைக்களங்கள் வந்து அதில் வந்து சேர்க்கப்பட இருக்குது. நம்ம பார்த்தோம்னு சொன்னால் முப்பது ஒரு அரச திணைக்களங்கள் இந்த கவ்பே சிஸ்டத்தில் வந்து சேர்த்தாங்கன்னு சொன்னால், பெரும்பாலும் நமக்கு ஒரு அரசு திணைக்களத்துக்கு போய் நம்ம காசு கட்ட வேண்டிய தேவை வந்து இருக்காது. ஏன்னு சொன்னால் முப்பது அன்றைக்கு நமக்கு அடிக்கடி பாவிக்கிற நமக்கு பெரும்பாலும் தேவைப்படுகின்ற அரசு திணைக்களங்கள் எல்லாம் அதுக்குள்ள வந்து உள்ளடக்கப்பட்டிருக்கும். அப்போ அதனால நாம் நம்ம வீட்டில் இருந்து கொண்டே அந்த வங்கிகளினுடைய அந்த ஆப் மூலமாக எங்களுக்கு தேவையான பணங்களை வந்து நாம் செலுத்தி அதுக்குரிய பற்றுச்சீட்டுகளை வந்து ஆன்லைன்லேயே வந்து டவுன்லோட் பண்ணி பெற்றுக்கொள்ள முடியும். ரைட், இது வந்து ஒரு இலங்கையை வந்து ஒரு டிஜிட்டல் மயமாக்குறதுக்கான ஒரு ஆரம்ப கட்ட வேலையாக வந்து பார்க்கப்படுகின்றது. இது வந்து எவ்வளோத்துக்கு இப்போ எவ்வளோ தூரத்துக்கு வந்து மக்கள்கிட்ட போய் சேருது, அதாவது பாமர மக்கள்கிட்ட இருந்து அனைத்து தரப்பு மக்கள்கிட்டையும் வந்து இந்த விஷயம் வந்து இலகுவாக கொண்டு சேர்க்கணும். அதே நேரத்தில் இந்த விடயங்கள் தொடர்பான அறிவுகள் வந்து இந்த மக்களுக்கு வந்து வழங்கப்பட வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் அரசு பொறுப்பேற்று செய்கிற பட்சத்தில் இந்த சிஸ்டம் மூலமாக நிறைய வருவாயை வந்து அரசு வந்து ஈட்டிக்கொள்ள முடியும். ரைட், அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், யாழ்ப்பாணத்தில் Passport Office வந்து திறக்க போகிறாங்க. யாழ்ப்பாணத்தில் Passport Office திறந்தாங்கன்னு சொன்னால் நிறையவே ப்ளஸ் வந்து யாழ்ப்பாணத்துக்கு இருக்குது. நாம் வந்து கொழும்புக்கு பஸ்ஸுக்கு காசை கொடுத்து கொழும்புல போய் அங்கே ரூம் எடுத்து நின்று, அப்புறம் விடியப்புறம் ஆட்டோவில் போய் அங்கே விடியப்புறம் லைனில் நின்று பாஸ்போர்ட் எடுக்க வேண்டிய தேவையெல்லாம் எங்களுக்கு இல்லை. பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்திலேயே நாம் போய் இலகுவாக பாஸ்போர்ட்டை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். இந்த பாஸ்போர்ட் எடுக்கிறதுல வந்து இன்னொரு இந்த Passport Office யாழ்ப்பாணத்துக்கு வர்றதுல இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் எங்களுக்கு தெரியும் கிட்டத்தட்ட இருபதினாயிரத்துக்கும் அதிகமான பட்டதாரிகள் வந்து வேலையேற்றிருக்கிறார்கள். அப்போ அப்படி யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நிறைய பட்டதாரிகளுக்கு இதில் வந்து அரசு உள்வாங்கிக் கொள்றதுக்குரிய சந்தர்ப்பம் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் ஒரு Passport Office வருமாக இருந்தால் அந்த ஆஃபீஸுக்கு தேவையான ஆட்களை வந்து இங்கே இருக்கிற பட்டதாரிகளிடமிருந்து அரசு வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ அதனால் பட்டதாரிகள் மட்டுமில்லை, அதனால் நிறைய பேருக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அது ஒரு விஷயம். அடுத்த இன்னொரு விஷயம் வந்து யாழ்ப்பாணத்தில் Passport Office வருமாக இருந்தால் எங்களுடைய நேரங்கள் மிச்சப்படுத்தப்படும். நாம் கொழும்புக்கு போகிற அந்த காசு, கொழும்புக்கு போகிறதுக்கு நாம் டிரான்ஸ்போர்ட்டுக்கு பாவிக்கிற அந்த காசு மிச்சப்படுத்தப்படும். இதே நேரத்தில் பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும்னு சொல்லலாம். அதாவது ஒரு Passport Office யாழ்ப்பாணத்தில் வரைக்க அதோட சம்மந்தப்பட்ட சில அலுவலகங்களும் சேர்ந்து கூடவே வரும். அப்போ அதனால் வந்து அந்த பிரதேசம் வந்து கொஞ்சம் அந்த அதாவது அந்த Passport Office இருக்கிற ஏரியா வந்து கொஞ்சம் டெவலப் ஆகும். அதோட பார்த்தோம்னு சொன்னால் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தோம்னு சொன்னால் எங்களுடைய நேரங்கள் மிச்சமாகும், எங்களுடைய காசு மிச்சமாகும். அதே நேரத்தில் வந்து இந்த இடம் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடமாகவும் பார்க்கப்படும். அப்போ இதனால் வந்து யாழ்ப்பாணத்துக்கு பெரியவே நிறையவே வந்து ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதாவது யாழ்ப்பாணத்துக்கு Passport Office வரதால நிறையவே வந்து யாழ்ப்பாணத்துக்கு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ ஏற்கனவே வந்து கொழும்புக்கு போய் நிறைய பேர் வந்து பாஸ்போர்ட் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. அப்போ அப்படி பாஸ்போர்ட் எடுக்கிறாங்கள பார்த்தோம்னு சொன்னால் அங்கே பெரிய ஒரு லைன் பெரிய ஒரு லைன் நின்று இப்போ ஓரளவு குறைஞ்சிட்டு நினைக்கிறோம். முன்னமெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் விடியப்புறம் நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் போய் லைனில் நிற்கணும். அப்படி லைனில் நின்று பாஸ்போர்ட் எடுப்போம். அப்போ இப்போ என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் அந்த பாஸ்போர்ட் வந்து வழங்குறது ஒரு நாளில் வந்து இத்தனை பாஸ்போர்ட்னு சொல்லியிருக்கு தானே, அந்த பாஸ்போர்ட்டை வந்து இனி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பாஸ்போர்ட் வழங்குறது மாதிரிக்கு அதை வந்து அதிகரிக்க போகிறாங்க. இதனால் பார்த்தோம்னு சொன்னால் அந்த நீண்ட நேரம் லைனில் நிற்கிற விஷயங்கள் எல்லாம் இனி நடக்க நினைக்கிறோம். ஏன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஐநூறு பாஸ்போர்ட் வழங்கி கொண்டு வரைக்க அந்த பாஸ்போர்ட்டுக்கு லைனில் நிற்கிற அந்த ஆட்கள் எண்ணிக்கை வந்து குறையும். அப்போ ஏன்னு சொன்னால் ஒரு நாள் வந்து நிறைய பேருக்கு பாஸ்போர்ட் வழங்கப்படுது. அதனால வந்து நிறைய பேர் வந்து அந்த பாஸ்போர்ட் எடுத்துருவாங்க. அதனால வந்து போக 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 அந்த பாஸ்போர்ட்டுக்கு லைனில் நிற்கிற ஆட்கள் எண்ணிக்கை வந்து குறையும். இதனால நிறையவே நேரம் மிச்சப்படுத்தப்படும். அதே நேரத்தில் அரசாங்கத்துக்கும் அதிகமான வருவாய் வந்து கிடைக்கும். ரைட், இந்த ரெண்டு விஷயங்கள் தான் இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள நினைச்சிருந்தேன். இது தொடர்பான மேலதிகமான தகவல்கள், குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு இந்த Passport Office வாரதால என்னென்ன விஷயங்கள் யாழ்ப்பாணத்துக்கு நன்மைகள் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்னு சொன்னால் அது என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.